பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரிய தலைவரிடமிருந்து ஆசிய கோப்பையை இந்திய அணி பெற மறுத்துள்ளது. ஆசிய கோப்பை டி இருபது கிரிக்கெட் தொடரில் பாகிஸ்தானை வீழ்த்தி இந்தியா வெற்றி வாகை சூடியது. இதன் மூலம் ஒன்பதாவது முறையாக ஆசிய கோப்பை இந்தியா கைப்பற்றியுள்ளது. துபாய் சர்வதேச மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் நூற்று நாற்பத்தேழு ரன்கள் என்ற இலக்குடன் களமிறங்கிய இந்திய அணி பத்தொன்பது புள்ளி ஐந்து ஓவர்களில் இலக்கை தாண்டி நூற்று ஐம்பது ரன்கள் அடித்து வெற்றியை சாத்தியமாக்கியது. இந்த நிலையில் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்தின் பிசிபி தலைவர் மொஹ்சின் நக்வியிடமிருந்து ஆசிய கோப்பையை பெற இந்தியா மறுத்துவிட்டது. நக்வி ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவராகவும் பாகிஸ்தான் அமைச்சராகவும் உள்ளார் என்பது கவனிக்கத்தக்கது. போட்டி முடிந்ததும் மேடைக்கு வந்த நக்வியிடமிருந்து கோப்பையை பெற்றுக்கொள்ள இந்திய அணியின் கேப்டன் சூரியகுமார் யாதவ் மறுப்பு தெரிவித்துள்ளார். இதனால் நக்வி மேடையில் இருபது நிமிடம் காத்திருந்தார். அதன் பின்னர் இந்திய அணி வீரர்கள் வராததால் கோப்பையையும் பதக்கங்களையும் அவரே எடுத்துச் சென்று விட்டார். பின்னர் மேடைக்கு வந்த இந்திய அணி வீரர்கள் கோப்பையை பெறாமலேயே கொண்டாடினர். இதுகுறித்து பேசிய பிசிசிஐ செயலாளர் தேவ்ஜித் சைகியா, நாங்கள் அவரிடமிருந்து கோப்பையை பெற வேண்டாம் என்று முடிவு செய்தோம். ஆனால் அதற்காக அவரே கோப்பையையும் பதக்கங்களையும் எடுத்துச் செல்ல முடியும் என்று அர்த்தமல்ல. இது மிகவும் துரதிருஷ்டவசமானது. அவை விரைவில் இந்தியாவுக்கு திருப்பித் தரப்படும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்றார். இதுகுறித்து கேப்டன் சூரியகுமார் யாதவ் கூறும்போது, ஒரு அணியாக நாங்கள் மொஹ்சின் நக்வியிடமிருந்து கோப்பையை பெற வேண்டாம் என்று முடிவு செய்தோம். எங்களை யாரும் அப்படிச் செய்யுமாறு சொல்லவில்லை. ஆனால் போட்டியை வெல்லும் அணி கோப்பைக்கு தகுதியானது என்று நான் நினைக்கிறேன் என்று கூறினார். எமிரேட்ஸ் கிரிக்கெட் வாரிய துணைத் தலைவர் காலித் அல் ஜரூனியிடமிருந்து கோப்பையை பெற தயாராக இருப்பதாக இந்திய அணி அதிகாரிகளிடம் தெரிவித்தது. இருப்பினும் நக்வி இதற்கு அனுமதிக்கவில்லை என்று தெரிகிறது.